நகையை சீக்கிரமா திருப்புறதுக்கு சில விஷயங்கள் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ எல்லாமே நான் ஃபாலோ பண்ற மெத்தட் தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். வீடியோ சின்ன சின்னதா அடகு வைக்கும் போது ஃபர்ஸ்ட் கம்மியா இருக்கிறத வந்துட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு நகையை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ நகை அடகுல இருக்கு, நான் மொத்தமா கட்டி திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நினைக்காதீங்க, நம்மளால முடியாது. எப்படி வந்துட்டு நம்ம மொத்த அமௌண்ட்டை கொடுத்து நகை எடுக்க முடியாதோ அதே மாதிரி மொத்த அமௌண்ட்டை கட்டிட்டு நம்ம நகையை திருப்புறதும் கஷ்டம் தான். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் வந்து 3 பைசா வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து கேட்டப்ப நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்க, நான் ஃபர்ஸ்ட் சிட்டிக்கு. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அடகு வச்சிருக்க நகையை சீக்கிரமா திருப்புறதுக்கு சில விஷயங்கள் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ எல்லாமே நான் ஃபாலோ பண்ற மெத்தட் தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸோ ஒரு நகை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நான் வந்து சில பாயிண்ட்ஸா எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் எவ்வளவு போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆன்டிக் ஜுவல்லரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி வேஸ்டேஜ். ஆனா ஆன்டிக் கேட்டீங்கனாலே வேஸ்டேஜ் உங்களுக்கு அதிகம் தான். நீங்க நார்மலா எடுக்கிற கேரளா மாடலா இருக்கட்டும், இல்ல கேஸ்டிங் ஜுவல்லரியா இருக்கட்டும், அதுகளை விட ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் அதிகம் தான். அது நீங்க கொஞ்சம் பெருசா எடுக்கும்போது வேஸ்டேஜ் ஓரளவு பரவாயில்ல இருக்கும். குட்டியா எடுக்கும்போது ரொம்பவே வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ இப்போ நீங்க தாலி செயின் வந்து சிம்பிளா எடுத்தீங்க அப்படின்னா 3% போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே தாலி செயின் வந்து முகப்பு வச்சு நல்லா பிராடா நல்ல ஒரு டிசைன்ஸ்ல எடுக்கும்போது வேஸ்டேஜ் அதிகமா இருக்கும். ஆனா இதுல வந்து அப்படி இருக்காது. நீங்க சின்ன தோடு எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமா இருக்கும். பெரிய பொருளா எடுக்கும்போது வேஸ்டேஜ் ஓரளவு பரவாயில்லாம இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஆனா ஆன்டிக்கை பொறுத்தவரையும் நீங்க வேஸ்டேஜ் அதிகமா தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க ஆன்டிக் எடுக்கிறதுக்கு முன்னாடி வேஸ்டேஜோட டீட்டெயில் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கிட்டு வச்சுட்டு லாஸ்ட்ல வேஸ்டேஜ் கேட்கும்போது ஆத்தாடி வேணாம்னு சொல்லிட்டு வர்றது ஒரு கஷ்டமான இருக்கும். நமக்கு பிடிச்சதை ஒண்ணு பார்த்துட்டு வேணாம்னு சொல்றது யாருக்குமே சாட்டிஸ்ஃபைவா இருக்காது. ஸோ அதனால வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் வேஸ்டேஜ் டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா வேஸ்டேஜ் வந்து இல்லாம எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நகை சீட்டு போட்டு எடுங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ஓரளவு தான் நீங்க வேஸ்டேஜ் வந்துட்டு அதிகமா கட்டுற மாதிரி இருக்கும். சில கடைகள் 15% தான் வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. ஆனா ஆன்டிக்னு போனீங்கன்னா 20%, 25% இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5%, 7% நம்ம கட்டும் போது அதுவே அதிக அமௌண்ட் தான். பட் அது கட்டும் போது ஓரளவு இருக்கும். 25%ன்றப்போ நம்ம எடுக்க போற பொருள் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா 1 லட்சத்தை கூட நம்ம வேஸ்டேஜா கட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா என்னோட 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 ரூபா கிட்ட நான் வேஸ்டேஜ் அமௌண்ட் 70 ரூபா 85 நினைக்கிறேன். ஸோ வேஸ்டேஜ் அமௌண்ட் நான் கட்டிட்டு வந்தேன். ஸோ அதனால நீங்க யோசிச்சுட்டு ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு டீட்டெயிலாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, வேஸ்டேஜ் வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு ஜிஎஸ்டிக்கு வந்து கால்குலேஷன்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே கோல்டு ரேட்டோட wastage amount, stone amount, making charge amount இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு ஃபைனலா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. டைரக்டா கோல்டு ரேட்ல இருந்துட்டு ஜிஎஸ்டி ஆட் பண்ணவே மாட்டாங்க. கோல்டு ரேட்டோட எதெல்லாம் அவங்க ஆட் பண்ண முடியுமோ, ஒருவேளை ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஸ்டோனோட அமௌண்ட் ஆட் பண்ணுவாங்க, வேஸ்டேஜ் இருந்துச்சுன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட் ஆட் பண்ணுவாங்க, மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க அப்படின்னா அதை ஆட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு ஒரு டோட்டல் அமௌண்ட் வரும் பாத்தீங்களா, அந்த டோட்டல் அமௌண்ட்டுக்கு தான் 3% GST போடுவாங்க. ஸோ இப்படிதாங்க கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு கோல்டு ரேட்ல இருந்து GST அப்படி பண்ணவே மாட்டாங்க. ஸோ அது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடகு நகையை திருப்புறதுக்கு சில பாயிண்ட்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இதை பாக்குறீங்கன்னா இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஃபாலோ பண்ணாம எல்லாமே சூப்பரா இருக்குக்கா அப்படின்னு சொல்றது வந்துட்டு நமக்கு ஈஸியா போயிடும். ஆனா ஃபாலோ பண்றது ரொம்பவே கஷ்டம் தான். பட் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா உங்க நகைகளை வந்து நீங்க திருப்ப முடியும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை அடகு வைக்க போறீங்க அப்படின்னா மொத்தமா அடகு வைக்காதீங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா நாங்க வீடு வாங்குறோம் இல்ல வீடு கட்ட போறோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு 20 சவரன் 30 சவரன் இருக்கு அப்படின்னா அதை கொண்டு போய் அடகு வைக்கிறோம்னா மொத்தமாவும் வச்சுக்கலாம், தனித்தனியாவும் வச்சுக்கலாம். மொத்தமா வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்ம மொத்த அமௌண்ட் கட்டி திருப்புற மாதிரி இருக்கும். சில டைம்ல வந்துட்டு சில நகைகளை வந்து எடுக்க முடியாது, லாக் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்க பிரிச்சு பிரிச்சு வச்சிட்டீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு ஒரு 2 லட்சத்துக்கு, இன்னொரு அமௌண்ட்டை 3 லட்சத்துக்கு, ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு, அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வச்சிட்டோம்னா எது வந்து நமக்கு தேவைப்படுதோ சீக்கிரமா நம்ம திருப்பணும்னு நினைக்கிறோமோ அதை கம்மியானதுக்கு நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம சீக்கிரமா திருப்பிக்க முடியும். இல்ல உங்களுக்கு வந்துட்டு எதா இருந்தாலும் அதிகமா தான் நான் வச்சுக்குவேன், எந்த நகையா இருந்தாலும் அதிகமா வைக்கிற நிலைமையில தான் இருக்கேனாலும் நீங்க எது லீஸ்ட்ல இருக்கும் உங்களுக்கே தெரியும்ல, எல்லாமே கரெக்டா பிரிச்சு வச்சிருக்கோம். பிரிச்சு வச்சிருக்கிற கடைசி அமௌண்ட்டா கம்மியா இருக்கிற அமௌண்ட்டா அந்த நகையை நம்ம சீக்கிரம் திருப்பறதுக்கு பார்க்கணும். எப்பயுமே நீங்க எந்த ஒரு கடன் சுச்சுவேஷன் இருந்தாலும் அதிகமா இருக்க கடனை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கட்டணும், கட்டி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கம்மியான அமௌண்ட்ல எந்த கடன் இருக்கோ அதை முடிச்சிட்டீங்கன்னா அந்த கடன் அவ்வளவுதான் முடிஞ்சு, ஒரு கடனே முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ரிலீஃபே வந்து இன்னொரு கடனை வந்துட்டு நம்ம சீக்கிரமா அடைக்க முடியும். நீங்க வந்து அதிக கடனை அடைக்கணும் அடைக்கணும்னு இந்த சின்ன கடனை என்ன பண்றீங்கன்னா பெருசாக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க. அது சின்னதா இருக்கும்போது உங்களுக்கு அதை வந்து அடைக்கணும்னு எண்ணம் வராது. பெருசா இருக்கிறத அடைக்கிறேன்னா அது பாத்தீங்கன்னா குட்டியா இருக்க கடன் பெருசா பெருகிட்டு போய் அது ஒரு மலை மாதிரி வந்து நின்றுருக்கும். அதனாலதான் எப்பயுமே வந்துட்டு ஒரு ஃபார்முலாவே இருக்கு, ஸ்னோபால் டெக்னிக்னு சொல்லிட்டு. நம்ம எப்பயுமே வந்துட்டு சின்ன கடன் அடைச்சதுக்கு அப்புறம் பெரிய கடனுக்கு போகும்போது ஈஸியா கடன்களை வந்து அடைக்க முடியுன்றது. அந்த மாதிரிதான் நீங்க நகை அடகு வச்சாலும் கம்மியான அமௌண்ட்ல எந்த நகை இருக்கோ அந்த நகையை ஃபர்ஸ்ட் திருப்பிடுங்க. திருப்பினதுக்கு அப்புறம் நீங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நகை எது கம்மியா இருக்கோ அதை திருப்புங்க. சோ அந்த மாதிரி பண்ணுங்க. மொத்தமா எல்லா நகையும் கொண்டு போய் அடகு வைக்காதீங்க. அந்த மாதிரி வச்சீங்கன்னா சில சுச்சுவேஷன்ஸ்ல நம்மளால அந்த நகையை திருப்ப முடியாம கூட போகலாம். சோ அதை பாத்துக்கோங்க. சில நகையை சின்ன சின்னதா அடகு வைக்கும் போது ஃபர்ஸ்ட் கம்மியா இருக்கிறத வந்துட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு நகையை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சோ அடுத்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பேங்க் அடகு கடையில வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். சோ பிரைவேட் பேங்க்ல வச்சாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிக இன்ட்ரெஸ்ட். அடகு கடைக்கு போனீங்கன்னா நீங்க பிரைவேட் பேங்க் காட்டில பல மடங்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அடகு கடை, நகை அடகு கடையில இந்த சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா. ஸ்ட்ரீட் சைடு வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய ஏரியா பக்கத்துல வந்துட்டு ஒரு குட்டி குட்டி கடையா வச்சிருப்பாங்க. அங்க போய் அடகு வைக்கிறது அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அங்க வந்து மாச வட்டியே 3%, அதாவது 3 பைசா வட்டிங்கிற மாதிரி போடுவாங்க. இதுவே நீங்க வந்து கவர்மெண்ட் பேங்க், அதாவது Indian bank, Indian Overseas bank, City Union bank, சாரி சிட்டி யூனியன் பேங்க் கிடையாது, கனரா பேங்க். ஸோ அந்த மாதிரி பேங்க்ல எல்லாம் வந்துட்டு நீங்க அடகு வைக்கும் போது உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியா இருக்கும். ஸோ நகையை அடகு வைக்கும் போது சீக்கிரமா வட்டி கட்டுறதும் கம்மியா இருக்கும், திருப்புறதும் கொஞ்சம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். நீங்க நகை அடகு வச்சுட்டீங்கன்னா அடகு வச்ச உடனே அந்த அட்டை கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த ரிசிப்டை கொண்டு போய் நீங்க வந்து எங்கேயாச்சும் வச்சுட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்களேன். அந்த ரிசிப்ட் மிஸ் ஆச்சுனாலும் நமக்கு வந்து சில டைம்ல நகையை திருப்ப முடியாம போயிடும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டரி ஃபார்ம் மாதிரி ஒண்ணு கொடுத்து அதுல போயிட்டு லீகல் ஆபீஸ்ல பார்த்தா அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வந்து திரும்ப கொடுத்தாதான் அந்த அட்டையை நம்ம கொடுப்பாங்க. நம்ம அக்கௌண்ட் பேர்ல நம்மளே வச்சிருந்தா அக்கௌண்ட் புக்கு காட்டினா கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சில இதுல பேங்க்ல வந்து ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ அதனால அந்த அட்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கவர்மெண்ட் பேங்க்ல நீங்க அடகு வைக்கும் போது மெயினா பிரைவேட் பேங்க்கு அடகு கடைக்கு போகவே போகாதீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் பேங்க்ல நீங்க அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அட்டையை அடகு வச்சதுக்கு அப்புறம் அந்த ரிசிப்டை வந்து நீங்க எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றதையும் நான் சொல்றேன். என்னடா ரிசிப்ட் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. அது மெயின்டைன் பண்ண மீன்ஸ் நீங்க வச்சிருக்க அட்டையை அப்பப்போ எடுத்து பார்த்து எவ்வளவு அமௌண்ட்டுக்கு நம்ம வச்சிருக்கோம், இன்னும் எத்தனை மாசத்துல வட்டி கட்டணும், எவ்வளவு நாள்ல வந்துட்டு நகை திருப்பணும் அப்படிங்கறதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருந்தா அடிக்கடி வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட்டை நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நகைக்கு வந்துட்டு வட்டி வரப்போது, சீக்கிரம் வந்துட்டு அமௌண்ட் ரெடி பண்ணுங்க, இல்ல நகை திருப்பறதா இருந்துச்சுன்னா அதுக்கு அமௌண்ட் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம தான் இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா அவங்க 1008 டென்ஷன்ல 1008 ஒர்க்ல இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க அதெல்லாம் மறந்துடுவாங்க. ஸோ அதனால நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கணும். இப்ப இன்னைக்கு வந்து இந்த மாசம் திருப்ப போறீங்கன்னா நீங்க ஒரு 2 மந்த்ல இருந்தே அவங்களுக்கு ரிமைண்டர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் ரெடி பண்றதுக்குமே ஈஸியா இருக்கும். உங்க நகையும் வந்துட்டு ஏலம் போகாம காப்பாத்திக்க முடியும். நீங்க வந்துட்டு இன்னைக்கு நகையை திருப்பணும்னா இன்னைக்குதான் உங்களுக்கு கடைசி டேட்டுன்னு தெரியும் போது உடனே நீங்க எப்படி அமௌண்ட் ரெடி பண்ண முடியும்? முடியாதுல்ல. அதனால எப்பயுமே வந்துட்டு நீங்க வச்சிருக்க அட்டை வந்துட்டு உங்க நகை தானே அடகுல இருக்கு. ஸோ நீங்க தான் அதை க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்கணும். வாட்ச் பண்ணும்போது ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வட்டி கட்டணும், கொஞ்சம் ரெடி பண்ணிருங்க அப்படின்னும் போது நீங்களும் அதை ரிமைண்ட் பண்ண ரிமைண்ட் பண்ண அவங்களும் ஓகே வட்டியை வச்சு கட்டி வைப்போம், நகையை தான் திருப்ப முடியல, வட்டியை வச்சு கட்டி வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் வரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வட்டி குறைவா இருக்கிற பேங்கை சூஸ் பண்ணுங்க. நிறைய பேங்க் இருக்குங்க, அதை நீங்க தான் தேடிக்கணும். ஸோ அங்க உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கணும். அக்கௌண்ட் இருந்தா தான் உங்களால வந்துட்டு அடகு வைக்க முடியும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் பண்றதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அசலும் குறையும், வட்டியும் குறையும். ஸோ அப்படி அசல் குறையும் போது பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களால நகையை திருப்ப முடியும். ஸோ மாதம் மாதம் அசல் கண்டிப்பா வந்து கட்டினீங்கன்னா அசல் குறையும். ஸோ அதை ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்லியிருக்கேன். இப்ப அசல் வந்து 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறதுனால ஒரு 20,000 நீங்க ஒரு வருஷத்துல கட்டி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு 80,000க்கு மட்டும்தான் வட்டி போடுவாங்க. ஸோ எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய்க்கு வட்டி போட்டா அந்த வட்டி அமௌண்ட் அதிகமா இருக்கும்.
இதுவே நீங்க அசல் வந்து 20,000 கட்டி வைக்கும் போது இந்த 80,000 தான் அசலாவும் நிற்கும், இந்த 80,000க்கு தான் வட்டியும் போடுவாங்க. ஸோ அசல் குறையறதுனால அதோட லோன் அமௌண்ட்டும் குறைஞ்சிருக்கு, கட்டி வைக்கிறதுனால வட்டியும் குறைஞ்சிருக்கு. ஸோ இது ரொம்ப 2 in 1 ஆயிடும். இதுவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வட்டி மட்டும் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒன் டைம் வந்து வட்டி மட்டும் கட்டி வைப்பாங்க. ஸோ நீங்க வட்டி கட்டி வச்சீங்கன்னா அந்த 1 லட்சத்துக்கு வட்டி மட்டும் தான் கட்டுறீங்க. அப்படிங்கிறப்போ வருஷம் வருஷம் வட்டி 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 மட்டும் கட்டி வச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அசல் அப்படியே தான் நிற்கும். இது நீங்க வந்துட்டு 2 in 1 use பண்ணிக்கணும்னா நீங்க அசல் கட்டும் போது வட்டியும் குறையும் அசலும் குறையும். ஆட்டோமேட்டிக்கா உங்களால ஈஸியா வந்துட்டு உங்க நகையை வந்து சேவ் பண்ணிக்க முடியும், சீக்கிரமாவும் திருப்ப முடியும். ஸோ அதனாலதான் எப்பயுமே வந்துட்டு அசல் கட்டுங்கன்னு நான் சொல்றது. அசல் கட்டும் போது ஆட்டோமேட்டிக்கா வட்டி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ 1 இயர்ல வந்து இந்த மந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்த் வச்சிருப்பாங்க. அந்த டைமிங்ல வந்து வட்டி கட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியா வந்துட்டு பாத்தீங்கன்னா வட்டியும் குறைஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே உங்களோட சேலரி வாங்குறீங்க அப்படின்னா அதுல 100%ல வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா 8,000 5,000 அந்த மாதிரி உங்களுக்கு செலவுக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்துட்டு ஒரு சேவிங்ஸா பண்ணுங்க. ஸோ எல்லாருமே சொல்றது 50 30 20ன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா ஒரு 80% கூட நீங்க உங்க வீட்டு செலவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷன்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஒரு 20%ல ஒரு 10% சேவிங்ஸ் பண்ணுங்க, 10% கடன் அடைக்கிறதுக்கு எடுத்து வைங்க. ஸோ இப்படி பண்ணாலே நம்ம ஈஸியா வந்துட்டு சேவிங்ஸ் பண்ண முடியும். ஆனா நிறைய பேர் இது பண்றதே கிடையாது. எடுத்த உடனே என்ன செலவு இருக்கோ அந்த செலவு ஃபுல்லா பண்ணிடுறது. 10,000 ரூபாய் இருக்கா, 10,000 ரூபாய்க்கு என்ன செலவு இருக்கோ அந்த செலவு ஃபுல்லா பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட்ல 0 பேலன்ஸ் தான் இருக்கும். நான் என்ன சொல்றேன், எடுத்த உடனே சேவிங்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு 20% நீங்க எடுத்து வச்சிருங்க. ஸோ அந்த 20% நீங்க சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுல 1000 ரூபாய் கொண்டு போய் சேவிங்ஸ் போடுங்க, 1000 ரூபாய் கொண்டு போய் கடன் நீங்க இருந்துச்சுன்னா அந்த கடன்ல போடுங்க, இல்லைன்னா 20%மே நீங்க சேவிங்ஸ் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஃபர்ஸ்ட் சேலரி வாங்கின உடனே நீங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை நீங்க பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்க, 10,000 ரூபாய் இருக்கு, நம்ம கடைசியில மிச்சப்படுத்தி 2000 ரூபாய் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனா நீங்க லாஸ்ட் வரையும் பாருங்க, உங்களால செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு பைசா கூட எடுத்து வைக்கவே முடியாது. ஸோ கண்டிப்பா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. சம்பளம் வாங்குறாங்க, அக்கௌண்ட்ல வருது, இல்ல கேஷா கொடுக்குறாங்க அப்படின்னா கேஷா கொடுத்தா நீங்களே எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சு எங்கெங்க கட்டணுமோ அந்த சேவிங்ஸ்க்கும் கடனுக்கும் கட்டி வச்சிருங்க. இல்ல அக்கௌண்ட்ல வருது அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி மெத்தட் இப்பதான் இருக்கே, நகை சீட்டு போட்டாலும் அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், கடன் அடைக்கிறதா இருந்தாலும் அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே அக்கௌண்ட் மூலமாவும் நம்ம வந்துட்டு செலவுகளையும் பார்க்க முடியும், சேவிங்ஸும் பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்துல அதுல இருந்து நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேவிங்ஸ் வந்துட்டு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்றதுக்கான மிச்ச காசை வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கடனை ஈஸியா நீங்க அடைக்க முடியும். மோஸ்ட்லி இதை யாருமே ஃபாலோ பண்றதே கிடையாது. கேட்கும் போது நல்லா இருக்கும், என்னத்தான் ஃபாலோ பண்ண அப்படின்ற மாதிரி இருக்கும். வந்தோடனே அங்க கொடுக்கணும் இங்க கொடுக்கணும், அவங்ககிட்ட வாங்கியிருக்கேன் இவங்ககிட்ட வாங்கியிருக்கேன் அப்படிதான் போகும். நீங்க வந்தோடனே ஆஹா 10,000 ரூபாய் வந்திருக்கா, 2000 ரூபாய் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாமி ரூம்லயே எடுத்து ஒதுக்கிங்க. அந்த காசவே நீங்க நினைக்காதீங்க. உங்க சம்பளமே 8,000 ரூபான்னு நினைச்சுக்கோங்க.
உங்களோட சேலரியில, இது எக்ஸாம்பிளுக்கு நான் 10,000 சொல்லியிருக்கேன். நீங்க வந்து 1 லட்ச ரூபா வாங்குறீங்கனாலும் 20,000 எடுத்து வச்சுருங்க. நீங்க வந்து 50,000 வாங்கியிருக்கீங்கனாலும் ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு தெரியும்ல, அதுல இருந்து எத்தனை பர்சன்டேஜோ அதை நீங்க எடுத்து வச்சிருங்க. 20% கிட்ட எடுத்து வச்சிருங்க. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா உங்களால சேவ் பண்ண முடியும். உங்க கடன்ல இருந்து நீங்க வெளியே வரவும் முடியும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை ஃபாலோ பண்றது ஆனா கஷ்டம். நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். ஸோ அடுத்து என்னன்னு பார்ப்போம். ஸோ நகையை திருப்புற வரைக்கும் நீங்க ஆடம்பர செலவு கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஸோ ஆடம்பர செலவுன்றது நீங்க உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா அது ஆடம்பர செலவு கிடையாது. தேவையானதை தவிர்த்து இதை வாங்கி இப்போதைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அது அப்படியே ஒரு ஓரத்துல கிடக்கிறது ஆடம்பர செலவு. ஸோ அதை வாங்கி நீங்க யூட்டிலைஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஒர்த்து தான். ஸோ அதுக்காக நான் ஆடம்பரம்ன்றதை வந்துட்டு நான் எதுவுமே வாங்காதீங்க அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இது கண்டிப்பா தேவை, இதை நான் வாங்கி யூஸ் பண்ண போறேன் அப்படின்னா நீங்க வாங்குங்க, இல்லைன்னா வாங்கவே வாங்காதீங்க. ஸோ நகை அடகுல இருக்கு, நான் மொத்தமா கட்டி திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நினைக்காதீங்க. நம்மளால முடியாது. எப்படி வந்துட்டு நம்ம மொத்த அமௌண்ட்டை கொடுத்து நகை எடுக்க முடியாதோ அதே மாதிரி மொத்த அமௌண்ட்டை கட்டிட்டு நம்ம நகையை திருப்புறதும் கஷ்டம் தான். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கட்டி நீங்க நகையை திருப்புறதுக்கு பாருங்க. எப்படி நகை சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கட்டி நம்ம வந்துட்டு ஒரு பொருள் தங்கத்துல எடுத்துட்டு வர்றோமோ அதே மாதிரி உங்க நகையை திருப்புறதுக்குமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அசல் கட்டுங்க. அசல் கட்டினாலே ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். இது வந்து நம்ம கம்பல்சரி கட்ட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நகை சீட்டு போட்டுக்கோனா மாசம் மாசம் நமக்கே போன் வந்துரும், அங்க கடையில இருந்து இந்த மாசம் சீட்டு காசு கட்டிருங்கன்னு சொல்லிட்டு. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வருஷத்துல ஒரு டைம் வந்துட்டு வட்டி காசு கட்டணும், இல்லைன்னா ஏலம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன் வரும், அவ்வளவுதான். ஆனா நீங்க இது வந்து ஃபாலோ பண்ணீங்க, மாசம் மாசம் வந்து இங்க எப்படி நம்ம நகை சீட்டுக்கு அமௌண்ட் கட்டுறோமோ அதே மாதிரி இங்கேயும் நீங்க கட்டுனீங்கன்னா உங்களால ஈஸியா உங்க நகையை திருப்பிட முடியும். உங்க நகை உங்களுக்கு சேஃபா உங்க வீட்லயே இருக்கும். இதை வந்து நீங்க மொத்தமா கட்டி திருப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதனால உங்களுக்கு வட்டியும் அதிகரிக்கும், ஒரு பெரிய பேர்டனா தெரியும். சோ அப்படி திருப்பணும்னு நினைக்கிறவங்க ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணுல கமிட் ஆயிட்டு அதுல வந்து முன்னாடியே நீங்க காசை எடுத்துடணும். இப்ப ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு இருந்துச்சுன்னா அது குலுக்கி போடுறது லக்க பொறுத்து இருக்கு. ஏழை சீட்டுன்றப்ப முன்னாடியே அமௌண்ட் கிடைச்சிரும். இப்ப வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வந்து 3 பைசா வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து கேட்டப்ப நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்க, நான் ஃபர்ஸ்ட் சீட்டுக்கே உங்கள்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் மாசம் மட்டும் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துறேன், நெக்ஸ்ட் மாசம் வந்து நான் ஒரு 70,000 60,000 கிட்ட அமௌண்ட் கொடுத்துறேன், பேலன்ஸ் இருக்க 40,000க்கு 1,200 தானே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மந்த் வரையும் டைம் கேட்டிருந்தாங்க. அதாவது 6 மந்த்னா அந்த 40,000க்கு வந்து 6 மந்த் டைம் கேட்டிருந்தாங்க. 2 சீட்டு போட்டிருந்தாங்க. ஒரு சீட்டு வந்து ஏழை சீட்டு எப்படி போட்டிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டே அவங்க எடுத்து கொடுக்குற மாதிரி, அதாவது 20 மாசம் ஏழை சீட்டு அதுல ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டே எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுல வந்து 3000 3000 வட்டி கொடுக்கறத தவிர்க்கலாம்ல, நான் முன்னாடியே எடுத்து கொடுத்துட்டேன்னா அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க. அவங்க நல்லா பேசுறவங்க தான், அதனால என்கிட்ட சொன்னாங்க, நல்லதுதான்க்கா நீங்க எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நானும் என் நகையை திருப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நானும் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீட்டையே அவங்க வந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடைசியாவோ இன்னும் கொஞ்சம் மாசங்கள் தள்ளி எடுத்தாலோ கூட கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஆனா இங்க வந்து 3000 ரூபாய் 3000 ரூபாய் வட்டி கொடுக்கறது அவங்களுக்கு லாஸ் தான். ஸோ அதனால அவங்க ஃபர்ஸ்ட் சீட்டே நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஒரு 2 சீட்டு போட்டிருக்காங்க. ஒரு சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்டிருப்பாங்க போல, இன்னொரு சீட்டு வேற ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க போல. சோ அதனால இவங்க வந்துட்டு இதை கேட்டு நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ அதனால பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாசம் 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் எனக்கு ஃபுல் அமௌண்ட் கொடுக்க முடியாது, ஒரு 60,000 அந்த மாதிரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 70,000 வரும், 10,000 அவங்க பர்பஸ்க்கு எடுத்துக்க போறாங்க போல, 60,000 கிட்ட கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்க 40,000 கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 1,200 வரும், 3% இன்ட்ரெஸ்ட் தான். அதை மட்டும் நான் கொடுக்குறேன். அதுவும் 6 மந்த்துக்குள்ள நான் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் ஓகே சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போதுமே பாத்தீங்கன்னா நம்மளோட கடன்களை வந்து சீக்கிரமா வந்துட்டு முடிக்க முடியும். ஸோ வேஸ்ட் நீங்க ஏலச்சீட்டு வந்துட்டு முன்னாடியே எடுக்கிறது நஷ்டம்னு நினைக்காதீங்க. முன்னாடியே எடுத்துட்டீங்கன்னா நீங்க கட்ட வேண்டிய வட்டிகளை வந்து கட்டாம சீக்கிரமா உங்க பொருட்களையோ உங்க கடனையோ அடைக்க முடியும். பொருளா இருந்துச்சுன்னா சீக்கிரம் திருப்பிக்க முடியும், கடனா இருந்துச்சுன்னா வட்டி கட்டாம அதுல இருந்து மீண்டுக்க முடியும், அவ்வளவுதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தவணை வந்து பாத்தீங்கன்னா கம்மியான வட்டியில வந்து சில பேர் கொடுப்பாங்க. ரெகுலரா கட்டினா நல்லாவே கொடுப்பாங்க. ஸோ அது வேணும்னாலும் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு கூட நீங்க இது பண்ணிக்கலாம். அதாவது பேங்க்ல கொடுக்குற வட்டியை காட்டிலும் கம்மியாவே கொடுக்குற சில பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணிக்கணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இதுல வந்து அந்த அளவு சாட்டிஸ்ஃபைட் கிடையாது. ஏழைச்சிட்டு குடிச்சிட்டு கூட ஓகேன்னு சொல்லுவேன். இந்த தவணை வாங்குறது எனக்கு எப்பயுமே பிடிக்காது, நான் வாங்க மாட்டேன். அடுத்து வந்து தேவையில்லாத ஷாப்பிங் பண்றதை நீங்க ஸ்டாப் பண்ணிக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா இதுல இருந்து கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணி வைக்க முடியும். நீங்க ஒரு 1 மந்த் ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்துட்டு அமௌண்ட் வந்து நிறையவே சேரும். இந்த ஆடம்பர செலவோட சேர்ந்ததை இந்த தேவையில்லாத ஷாப்பிங்கும் இந்த ஷாப்பிங் பண்றதை நீங்க கொஞ்சம் ஸ்டாப் பண்ணீங்கனாலே அதுலயும் இது வந்து நிறையவே சேவ் பண்ண முடியும். வெளியே வந்து அடிக்கடிக்கு போறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம அதிகமா செலவு பண்ணுவோம். ஸோ எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க வெளியில பிரியாணின்னு சாப்பிட போயிட்டோம்னா குறைஞ்சது 2000 ரூபாய் 2500 ரூபாய் கிட்ட காலி ஆயிடும். ஸோ அதனால நாங்க வெளியே போறது காட்டிலும் வீட்லயே நம்ம அதை வாங்கி நல்ல குவான்டிட்டியோட நிறைய வெரைட்டியோட சாப்பிட முடியும். ஸோ அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா வீட்டுல சாப்பிடுறது வந்து பெஸ்ட். ஸோ இல்ல நீங்க வெளியில போகணும் ஐடியா பண்ணிட்டீங்கன்னா கோவிலுக்கு போங்க. ஸோ கோவிலுக்கு போனீங்கன்னா ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா சாமியை நிறைய பேர் காசு கொடுத்து போய் லைன்ல நிக்காம கூட போவாங்க. நம்ம ஃப்ரீயா போய் கூட பாத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பார்க்லாம் ரொம்ப அமௌண்ட், அதாவது 5 ரூபாய் 10 ரூபாய் அந்த சார்ஜ்ல இருக்கிற பார்க்கெல்லாம் இருக்கும். ஸோ அங்க போய் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நீங்க கோவிலுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா சாப்பாடு கட்டிட்டு போங்க. ஃபுட்டை வந்து ரெடி பண்ணி கொண்டு போங்க. புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி ஏதோ நீங்க எப்படியும் 4 மெம்பர்ஸ் தான் போக போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்க வீட்டுல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து 4 or 5 உங்களோட கவுண்டிங்கை பொறுத்து. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு சாப்பாடு புளியோதரையோ லெமன் சாதமோ செஞ்சு ஒரு ஒரு வெஜிடபிள் ஃப்ரை ஏதாச்சும் பண்ணிட்டு நீங்க போனீங்க, நிம்மதியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிட்டதை காட்டிலும் அதிகமா சாப்பிட்டுருப்பீங்க. சீரியஸா இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வீட்டுல இருந்து சாப்பாடு செஞ்சு பெரட்டி கிரட்டி கொண்டு போகும்போது அதிகமாகவும் சாப்பிடுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாப்பிட முடியாம பாதி சாப்பாடை வச்சுட்டு வந்துருவோம். நல்லாவும் இருக்காது சில டைம்ல, அந்த மாதிரி இருக்கும். இதுவே நாங்க எப்படி பண்ணுவோம்னா கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு அப்படியே அங்க வெளில இருந்து வந்தோம்னா அங்க கோயில் சுத்தியே ஒரு பார்க் இருக்கும். ஸோ பார்க்ல போயிட்டு நல்லா ஒரு பெட்ஷீட் ஒன்று கொண்டு போயிருக்கோம். அதை விரிச்சு சாப்பாடு வந்து இந்த பேப்பர் பிளேட் இருக்கு பாத்தீங்களா, அதை போகும்போது வாங்கிட்டு போயிடுவோம். ஸோ பேப்பர் பிளேட்டு சாப்பாடு வச்சு எல்லாமே அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே கை கழுவிட்டு வந்துருவோம். ஸோ அங்க ரிலாக்ஸா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மெதுவா அப்புறம் நாங்க கிளம்புவோம். ஸோ அந்த மாதிரி என்ஜாய் பண்ணும்போது நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும், பிள்ளைய பார்க்லயும் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இது நிறைய பேர் மோஸ்ட்லி பண்றது கிடையாது. இதை ஃபாலோ பண்ணி பார்த்தா உங்களால ஈஸியா வந்துட்டு அமௌண்ட்டை வந்து செலவு பண்றதை குறைக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிராசரி வாங்குறதுல வந்துட்டு தேவையான அளவு மட்டுமே வாங்குங்க. அதிகமா நீங்க குவான்டிட்டியில வாங்கி வச்சீங்கன்னா அது வண்டு அந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் வந்து விழுந்து வேஸ்ட் ஆயிடும். ஸோ கிராசரி வந்துட்டு உங்களுக்கு தெரியும் என்ன தேவைன்னு சொல்லிட்டு, கையில காசு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமான பொருட்களை வாங்கி வைக்கிறதுனால கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்கம் நீங்க சேவ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இன்கம் மீன்ஸ் ஏதாச்சும் வீட்ல இருந்து ஜாப் பண்ற மாதிரி இருந்துச்சு, அதுல இன்கம் வருது அப்படின்னா அதை கண்டிப்பா சேவிங்ஸ்ல மட்டும் போடுங்க. அதை கொண்டு போயிட்டு நீங்க கடன் இருக்கு அதுல போடாதீங்க. கடன் வந்து நீங்க சம்பளம் வாங்குறத கடன் பிரிச்சுட்டீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வர இன்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா யதார்த்தமா எதிர்பார்க்காம அப்படி கிடைக்கிற இன்கம் தான். ஸோ வீட்ல இருந்து பண்ணும்போது சில டைம் கிடைக்கும், சில டைம் கிடைக்காம போயிடும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கிற டயத்துல அந்த இதை வந்துட்டு ஒரு சேவிங்ஸ்ல போட்டு வைங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஹெல்ப்பா இருக்கும். ஸோ இப்படிதான் பாத்தீங்கன்னா நாங்க சில விஷயங்கள் பண்ணுவோம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பா நீங்க உங்க நகையை திருப்புறதுக்கும் உங்களோட சேவிங்ஸ் பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.